சற்றுமுன் திமுக கூட்டணியில் இருந்து vaiko திடீர் நீக்கம், ஸ்டாலின் அவசர ஆலோசனை. அதாவது முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்ட நிலையில் மதிமுக மட்டும் கலந்து கொள்ளவில்லை. திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நேற்று மாலை தாம்பரத்தில் இருந்து ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் புறப்பட்டுச் சென்றார். இன்று காலை சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்த முதல்வர் அந்த முகாம்களில் கொடுக்கப்பட்ட மனுக்களை பெற்றார். தொடர்ந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவரும் இந்திய மனித உரிமை கட்சியை தொடங்கியவருமான மறைந்த எல். இளைய பெருமாளின் சிலையை சிதம்பரத்தில் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, MP Vishnu Prashanth, Congress கட்சி முன்னாள் தலைவர் அழகிரி, மார்க்சிஸ்ட் கட்சி முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், சிபிஐ மாநில பொதுச் செயலாளர் முத்தரசன், விசிக தலைவர் திருமாவளவன், MP Ravikumar, MLA Sinthanai Selvan, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி தலைவர் காதர் மொய்தீன் உள்ளிட்டோர் தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதில் மதிமுகவில் இருந்து யாரும் கலந்து கொள்ளவில்லை. மதிமுக பொருளாளர் செந்தில் அதிபன் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவர் கூட இன்று சிதம்பரத்தில் நடந்த நிகழ்ச்சிக்கு செல்லவில்லை. ஏற்கனவே பாஜகவை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் எல். முருகன் திமுக கூட்டணியில் இருந்து vaiko வெளியே வரும் நிலையில் இருக்கிறார் என்று பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் எல். இளைய பெருமாளின் சிலை திறப்பு நிகழ்ச்சிக்கு வருமாறு கூட்டணி கட்சிகளுக்கு வாய்மொழியாக தெரிவிக்கப்பட்டிருந்த போதும் மதிமுக கலந்து கொள்ளாமல் இருந்தது திமுக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. முன்னதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு MP பதவி வழங்காததால் அக்கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் வருத்தத்தில் இருப்பதாக முதன்மைச் செயலாளர் துரை vaiko கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் மதிமுக கட்சி மறைமுகமாகவே திமுகவுக்கு சதி செய்யும் வேலைகளில் ஈடுபட்டதாகவும் இவர்களுக்கு MP பதவி கொடுக்கவில்லை என்ற ஒரே காரணத்தினால்தான் பாஜகவிடம் மறைமுகமாக பேசி வந்ததாக vaiko மீது முதலில் புகார்கள் வைக்கப்பட்டது. ஆனால் இது குறித்து அறியாமலே இருந்த ஸ்டாலின் தற்போது இது குறித்து அதிகாரப்பூர்வமான தகவலும் கிடைத்ததால் வைகோவை நீக்கிவிடலாம், மதிமுக கட்சிக்கு பதிலாக தேமுதிகவை திமுக கூட்டணியில் இணைக்கலாம் என்ற முடிவில் இருந்துள்ளார் ஸ்டாலின். அதன்படியே வைகோவை திமுக கூட்டணியில் இருந்து நீக்குவதற்கான ஆலோசனையில் ஈடுபட உள்ளதாகவும் விரைவில் இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இதனால் 2026 தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகவே தற்போது தமிழக அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பித்துள்ளது.
சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.